கீழே
மூணாவது பேட்ச் ரெடியா இருக்காங்க.
வா வாடா ஏய் வாடா, நான் இந்த தமிழ்நாட்டுல பிறந்தேன்.
மாடுபிடி வீரர்கள்
வாடா வாடா, தொட்டு பார் தொட்டு பார் தொட்டு பார்.
கூப்பிடுங்க மாடு.
டேய் கூப்பிடுடா. டேய் நெருங்குது நெருங்குது நெருங்குது
வாயா வாயா.
மாடுபிடி
நெருங்குது. வாடா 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 வாடா.
ரெடியா இருக்காங்க. ஒன் ஹவர்
டேய் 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 நெருங்குது நெருங்குது. ஆஹா ஆஹா, சோகாலி சோகாலி மாடு சூப்பர், சோகாலி மாடு
விழா கமிட்டி
சோமாலியா கொக்கா
புடிச்சு பார் புடிச்சு பார். சோகாலி மாதிரியே சோக்காட்டுது. பயங்கரமான காலம்.
கிரைண்டரு பாலகுமார் வழங்கும் கிரைண்டரு,
ஒரு கிரைண்டரு பாலகுமார் அதான் வாடா வாடா தொட்டு பார்.
ஒரு கிரைண்டரு.
என்ன வீரர்களே, ஒரு ஆள் ஒரே
அருணான மாரியா தொட்டு பாரியா. ஆச்சரா ஆச்சரா.
ஏய் அட பேசாம இருக்க, அப்புறம் துண்டை போட்டாலும் இந்த குத்து குத்து மனுஷன் என்ன ஆகு? வீரர்களே ஜாக்கிரதை. ஏய் ஆல்ரெடி ஜாக்கிரதையா இருக்கீங்களா நீங்க?
ஒரு வெள்ளிக்காசு சிறப்பு பரிசு, ஒரு வெள்ளிக்காசு, ஒரு கிரைண்டரு, ஒரு வெள்ளிக்காசு, ஒரு கிரைண்டரு, ஒரு வெள்ளிக்காசு.
அட சண்டாள பிள்ளைங்க. வெற்றி பெற்றது காய்கறி மாடு அருமடா. இப்படி இப்படி ஒரு நேர்த்தி கடன் நான் பார்த்ததே இல்லை.
மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது அருமையா உருண்டாரியா.
கவுத்த போடு மாடுகாரு, கவுத்த போடு,
கயிறு தானே மாட்டுக்கார கை சொல்லுங்க.
கவுத்த போடு. மாடு சிறப்பான மாடு.
டேய் டேய்
சோக்காளிக்கு சிறப்பு வாழ்த்துக்கள். பரிசு வாங்கிட்டு போ.
சூப்பர் சூப்பர். கயிறு போடுங்க, கயிறு போட சொல்லுங்க. டேய் மஞ்சள் போடாதீங்க.
ஏய்
இந்த மஞ்சள் போட்டா மாடு நின்றுக்கணுமா?
மாடு வெற்றி பெற்றதுன்னு சொல்லிட்டேன், அப்புறம் ஏன் மஞ்சள் அள்ளி போடுங்கிறீங்க?
கயிறு போடியா, மாட்டை பிடிங்க நண்பா.
வெள்ளிக்காசு
தம்பி கயிறு போடுங்கயா.
ஒரு ஒரு கிரைண்டரு, ஒரு வெள்ளிக்காசு.
டேய் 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 கயிறு கயிறு அவரியா, கயிறு அவரியா. இது என்ன மாடு பிடிக்கிறீங்க எல்லாம்? டேய் கயிற்று அவுத்து விடுப்பா.
கவுத்த விட்டுருங்க பெலிக்ஸ், கவுத்த விட்டுருங்க. காலு கால் மாட்டிக்கிடுச்சு
அட கயிற்று அவுத்து விடுங்கயா.
சொல்லிட்டயா.
எல்லாம் எல்லாரும் கொம்புல கயிற்ற போடுங்கன்னா காலில்
விழா கமிட்டி விழா கமிட்டி கொஞ்சம் கவனிங்க. மாடுபிடி வீரர்கள் மூணாவது பேட்ச் ரெடியா இருக்காங்க.
இந்த இந்த ஒரு மாடு, ஒரு மாடு, ஒரு மாடு, ஒரே மாடு.
ரெண்டாவது பேட்சுக்கு டைம் முடிஞ்சிருச்சு.
ஏய் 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 ஏய். ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. அப்பா ராஜா முள்ள போயிருப்பா, பார்த்தாலே பயமா இருக்கு.
தம்பி சோக்காளி மாடு போடா சாமி தங்கப்பட இன்னும் ஒரு ஆயிரம் மாடு அவுக்கணும்ப்பா.
எப்பா ஆமா,
உன் கோபத்தை எங்கள்கிட்ட காட்டாத, அங்க பாவம். ஒரு போர் போடு, நாலு சுத்தி சுத்திக்க சுத்தி கூப்பிடு. வாடா தம்பி கூப்பிடு.
ஆ ஏய் அதை விடுங்கப்பா, அப்பதான் பேசாம இருக்கு.
அட கண்ணை வேற மறைச்சு முடியா.
தம்பி
அது பொல்லா கோவிக்குது, என்னன்னு தெரியல. சும்மா சும்மா மங்களகரமே அதிர்ச்சியா என்ன பண்ண சொல்ற? வீர விளையிற இடம் கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு.
ஏய் ஏய் விட்டாத விட்டாத, பையன் கொண்டு போயிடுறேன், கொண்டு போயிரு.
பொறுங்கண்ணே பொறுங்க. அடுத்த
உள்ள ரெண்டு மாடு கிடக்கு, ரெண்டு மாடு இருக்கு, ஒண்ணு இருந்தா பரவாயில்ல.
மாடா.
டை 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 நொறுக்குதா நொறுக்குதே நொறுக்குதே வீரர்களே. ஒரு கிரைண்டர் ஒரு கிரைண்டர். அட சண்டால பாவியா, நொறுக்கி எடுக்குதா நொறுக்கி எடுக்குதா வீரர்களே எச்சரிக்கை.
தம்பி மாடு வெளில போயா. மாடு போயா.
நொறுக்குதே நொறுக்குதே நொறுக்குதே.
மாட்டுக்காரர் வெளியில போயிரு.
மாட்டுக்கார தம்பி வெளியில போ.
அடா டா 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 டா.
மாட்டுக்கார வெளியில போ.
பம்பனே ஆதருது பம்பனே ஆதருதியா. Super super. அட ஏன்னா என்னன்னா நொறுக்கி எடுக்குதியா. மாண்புமிகு அமைச்சர் சிவாஜி மெய்யாளருக்கு ரொக்க பரிசு இப்படி. சூப்பர் சூப்பர். நொறுக்கி எடுக்குதியா பம்பனே ஆதருதியா.
மாட்டுக்காரர்
அண்ணே இருனா மாடு விளையாண்டு இருக்குண்ணா.
மாடுகார தம்பி பரிசு வாங்கிட்டு போயா.
நொறுக்கி எடுக்குது, பேசவும் விட மாட்டீங்க என்னன்னு. சூப்பர். ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட. தம்பி மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார தம்பி வெளியில போயிரியா.
கயிறு போடுப்பா. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கொடுத்துட்டாங்க. கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
மாடு மாடு எந்த ஊரே பேரு?
கண்ட்ரா கணேஷ் பிஏபிஎல் வழங்கும் சிறப்பு பரிசு அவர் கொடுக்குறாரு.
வாராபூரா?
அதுக்கு என்ன தம்பி பரிசு படி.
மாஞ்சான் விடுதி திரு ராஜகோபால் ஆசிரியர் மாடு. அமுக்கானே
மாடுகார கயிறை போடுங்க. மாடு நிறைய இருக்குங்க, கயிறை போடுங்க.
ஒரு ஃபேனு. மாஞ்சான் விடுதி திரு ராஜகோபால் ஆசிரியர் மாடு.
என்ன ஒரு ஊரே வந்து கயிறு போடுறதுக்கு
தம்பி
இந்த டாடா வாங்க சார்,
யோசிக்கிறியா?
கயிறு போடு,
கொஞ்சம் அடிச்சு விரட்டுங்க,
மாடு நிறைய நிக்கிறியா?
கயிறு போடு நண்பா.
சொல்றத கேட்க மாட்டாங்க.
டேய் கயிறு எப்படி போடுற? எந்த ஊர் மாடுப்பா? டேய் எந்த ஊர் மாடு சொல்லுவாங்க அங்க சொல்லு. வாராப்பூர் மாடு.
டாடா ஏஸ் இப்படியே வாங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வாங்க.
தம்பி துண்டு சுத்துறதுக்கு தான் ஆள் வர்றியா? மாடு குடிக்கிறதுன்னா பக்கத்துல வர மாட்டியா?
மாஞ்சன் விடுதி ராஜகோபால் ஆசிரியர் மாடு.
வெளியில போங்க தம்பி, நீங்க வெளியில போயா சார். உங்களுக்கு கொஞ்சம் அடிச்சா விரட்டிடுங்க சார். மாடு கொண்டு வரதுக்கு மட்டும் துண்டு சுத்துறதுக்கு பனியை சுத்துறதுக்கு மட்டும் வாங்கயா. கயிறு விடுறதுக்கு வந்துடாதியா.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, முன்னாடி வாங்க, இப்படி வந்து
மாஞ்சன் விடுதி திரு ராஜகோபால் ஆசிரியர் மாடியா.
இப்படியே எழுதிருப்பா சார். காவல்துறைக்கு டாடா ஏசியில இருக்க காவல்துறை அன்பான வேண்டுகோள். ஒரு நாலு பசங்க ஸ்கூல் பசங்க நிக்கிறாங்க.
மாஞ்சன் விடுதி திரு ராஜகோபால் ஆசிரியர் மாடு ஒரு கிரைண்டர்.
மாடு வாங்கியா சுத்துயா புடியா. ஏர் கூலர் ஏர் கூலர் ஏய் ஏர் கூலர் ஜிலு ஜிலுன்னு காத்து வரும். புடி விடாத, ஒட்டு ஒட்டு விடாத. இல்ல இல்ல புடி. ஏர் கூலரியா ஏர் கூலரியா. ஏய் மாட்டுக்கார் வெளியில போயிருங்க, மாட்டுக்கார் வெளியில போயிருங்க, மாட்டுக்கார் வெளியில போயிருங்க. எல்லா கோட்டுக்கு அங்கிட்டு போயிரு மாட்டுக்காரு, எல்லா கோட்டுக்கு அங்கிட்டு போயிரு.
ஏப்பா ஸ்டேஜ்ல எதுக்கு போயிடுறீங்க இப்ப? ஏய் எல்லாம் போ தம்பி.
இருக்கு. ஏய் புடியா அண்ணா, மாட்டுக்கார் மாடை கூட்டிட்டு போறேன். மாடு வெட்டி பெற்றது. கைத்த போடு, கழுத்த போடு. மாடு வெட்டி பெற்றது. மாடு உள்ளுக்குள்ள நிக்கிறானே, கவுத்த போடுற மாட்டுக்காரு.
வம்பனே அதிர்ஜா. சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டுப்பா தொட்டுப்பா. மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அன்பு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரன் வழங்கும் ஒரு சைக்கிளா, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
சைக்கிளியா சைக்கிளியா மலவராயப்பட்டி மீனா சுந்தரம் மலரா இருக்கு அந்த மாதிரியா? சூப்பர்யா. மாட்டுக்கு சைக்கிள் புடிச்சு பாரு.
தொட்டுப்பா தொட்டுப்பா. ஒரே ஆள் பிடிச்சுக்க தம்பி, ஒரே ஆள் பிடி
மாட்டுக்கார ஓரமா போயிரு. சைக்கிள் போட்டிருக்கு, மாட்டுக்கார ஓரமா போயிரு, மாட்டுக்கார ஓரமா போயிரு.
தம்பி, ஒரே ஆள் கட்டு, ஒரே ஆள் கட்டியா, ஒரே ஆள் பிடி நண்பா, நண்பா ஒரே ஆள் பிடிங்க தம்பி. அவர் பிடிக்க சொல்றாரு, மாட்டுக்காரர் பிடிக்க சொல்றாரு. முடிஞ்சா பிடிச்சுக்க, முடிஞ்சா பிடிச்சுக்க.
பெருமநாடு இந்தியன் ஆர்மி மணிராஜ் மாடு. மலவராயம்பட்டி மீனா சுந்தரம் மலவராய மாடு.
இந்தியன் ஆர்மியில வளர்க்குறாரியா தம்பி.
சூப்பர்யா.
மிலிட்டரிக்காரர் மாடு கொஞ்சம் பவரா தான் இருக்கு.
முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வந்து சைக்கிள்.
மிலிட்டரிக்காரர் மாடியா, மிலிட்டரிக்காரர் மாடுப்பா, கொஞ்சம் பவரா தான் இருக்கு. தொட்டு பார், பிடிக்கிறியா? ஆள் இருக்கா இல்லையா? மாடு வெட்டி விடுறது.
கயிறடிக்கணும் கயிறடிக்கணும். மாடு நிறைய இருக்கு, கயிறு அடிச்சுடுங்க.
கார்த்தி கார்த்தி இந்திய ஆர்மி மாடு.
விக்கி மாடு நெம்மக்கோட்டை குருமூர்த்திக்கு அந்த மாடு புல்லட்டு குரூப்ஸ். தம்பி பேரை உருவாக்குறது நம்ம தான். அப்படி நான் சொல்றதை மட்டும் கேளுங்க, அந்த எல்லை கொடிக்கிட்ட மட்டும் போயிருங்க. அவ்வளவுதான் சப்ஜெக்ட். நன்றி நன்றி நன்றி. தங்கப்புடையாம்பட்டி புல்லட் குரூப்ஸ் விக்கி மாடு குருமூர்த்தி, நெம்மக்கோட்டை குருமூர்த்தி சார்பந்த மாடு. தங்கப்புடையாம்பட்டி புல்லட் குரூப்ஸ் விக்கி மாடு. தொட்டுப்பார். ஆஹா, ஆத்தாடியே பார்வையே சரியில்லையே. அழகுடா, அற்புதம்டா, தெரிக்க விடுது. ஆஹா ஆஹா, தலை சூடு பிடிச்சிருச்சு. அழகுடா, அற்புதம்டா. பரிசு மூணாவது சுத்து வெளில போயிடுச்சு. மாடு பரிசு வீரருக்கு சிறப்பு பரிசு கொடுங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடுபிடி வீரர் சிறப்பு பரிசு. கழுத்தை பிடிக்காதீங்க பிரதர், தயவு செய்து. நம்ம சொன்னோன்னு அந்த பசங்க எல்லாம் வெளில போயிட்டாங்க. கழுத்தை பிடிக்காதீங்க, மாடு ஜெயிச்சு தம்பி.
அரே
புதுக்கோட்டை என்ஆர்கே குரூப்ஸ் அம்மா சித்திரம் அழகு கோனார் மாடு சுல்லா. அது மாடு வெற்றி பெற்றது. வீரர் சிறப்பு பரிசா மாட்டுக்கு பரிசு கொடுங்க. வானக்கங்காரு சண்முகவேல் மாடு. அது தம்பி பின்னாடி மாடு.
யாருக்குமே இல்ல, பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். தொட்டுப்பா தொட்டுப்பா, ஆயிரா ஆயிரா, டை டை, வீரர்களே நொறுக்குதே நொறுக்குதே.
மலவரான்பட்டி விஆர்கே கார்த்தி மலையாள வந்த மாடு காரைக்குடி கேடி பாலாஜி மாடியா செவல. எல்இடி டிவியா தொட்டு பாரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சா ஆத்தாடி ஆத்தா, வெறி கொண்டா வேங்க, வெறி கொண்டா வேங்க, நொறுக்குதே நொறுக்குதே.
எல்இடி டிவியா தொட்டு பாரு. எல்இடி டிவி காரைக்குடி கேடி பாலாஜியோட செவல.
டை டை. இது ஒரு டிவி சொல்லிட்டாங்கண்ணே, டிவி சொல்லிட்டாங்கண்ணே.
மேல.
ஆறுமலா நொறுக்க இருக்குதா? ஏ ஆத்தாடத்தோ, வெறி கொண்டா வேங்க, வெறி கொண்டா வேங்கடா.
மலவரான்பட்டி விஆர்கே கார்த்தி மலையாள வந்த மாடியா.
தொட்டுப்பா தொட்டுப்பா, ஓசியில ஓட்ட அழகுடா. டை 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 டை, நொறுக்குதா நொறுக்குதா.
சூப்பர்யா சூப்பர்யா.
சைக்கிள் சைக்கிள், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கரன் வழங்கும் ஒரு சைக்கிளா, ஒரு சைக்கிள். தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
மலராம்பட்டி வீரப்ப மலையாள வந்த மாடியா. முன்னூறு வனத்துறை கதிர்கால.
திராவிட முன்னேற்ற கழகம் எம் ஏ பாலு செந்தாமரை பாலு வழங்கும் ஒரு வெள்ளி காசு வழங்கும் ரொக்க பரிசு.
சூப்பர்யா சூப்பர்யா.
டை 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 டை, நொறுக்குதே நொறுக்குதே. வம்பன் கலந்தாதறது, வம்பன் கலந்தாதறது.
மாட்டுக்கார வெளியில போயிரு.
ஆச்சா புரியா புரியா புரியா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. Super super super. L E D T V மாடு வெற்றி பெற்றது.